Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பஞ்சாபில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய அமைச்சர் L Murugan நேரில் சென்று ஆய்வு செய்தார். சமீபத்தில் பஞ்சாப் மாநிலத்தில் பெய்த தொடர் கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் வெள்ளம் புகுந்ததால் பயிர்கள் சேதமடைந்துள்ளன. இந்த நிலையில் மத்திய அமைச்சர் L Murugan ரூபாநகர் உள்ளிட்ட பகுதிகளில் நேரில் சென்று வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்தார். தொடர்ந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். முன்னதாக பேட்டியளித்த L Murugan, வெள்ள பாதிப்பு மற்றும் மக்களின் கோரிக்கைகள் தொடர்பான அறிக்கை மத்திய அரசிடம் வழங்கப்படும் என கூறினார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.